ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vel academy லேருந்து சுஜிதா பேசுகிறேன். நம்ம Tnpscக்கு ஸ்டடி பிளான் போட்டிருக்கோம், ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்சு. அதில் வந்து தமிழில் மயங்கொலி சொற்கள் அவுட் ஆஃப் சோர்ஸ் சிலபஸ் பார்த்துட்ருக்கோம். வாங்க இந்த வீடியோ கண்லேருந்து பார்ப்போம். கண் அப்படிங்கிறது வந்து மூணு சுழி இன் அப்படிங்கிறது வந்து விழி, கண்ணோட்டம், பிலிக்கண், கணு, மரக்கண் தொலை, மூங்கில், முரசடிக்கும் இடம், அறிவு, பற்றுக்கோடு, உடம்பு, உடலூக்கம். ஓகேவா? கண் ரெண்டு சுழியின் வர்றது வந்து கல், சிறு தராசு, கண்ணார் தொழில், வேலைப்பாடு, செம்பு, உறுதிப்பாடு. ஓகேவா? கண்ணல் அப்படிங்கிறது வந்து கருதல், கன்றல், குறித்தல், பழுக்காமல் காய் நிலையில் கன்றி போதல். இந்த கண்ணல் ரெண்டு சுழியின் வந்தது கரகம், கரும்பு, சர்க்கரை, நரம் நரம்பு, நாழிகை, நாழிகை வட்டில். கண்ணன் அப்படிங்கிறது கண்ணை உடையவன், கிருட்டிணன், திருமால், கையாந்தரை. ஓகேவா? கையாந்தகரை. ஓகேவா? கண்ணன் ரெண்டு சுழியின் வந்தது அங்காரசன், வள்ளல்களில் ஒருவன், சூரியனுக்கும் குந்திக்கும் பிறந்தவன் கண்ணன். ஓகேவா? கண்ணா அப்படிங்கிறது வந்து ஒரு வகை மரவகை, திப்பிலின்னு சொல்லுவாங்க. கண்ணா ரெண்டு சுழியின் வந்து ஒரு வாஞ்சியம். ஓகேவா? கண்ணார் அப்படிங்கிறது வந்து பகைவர். ஓகேவா? ரெண்டு சுழியின் கண்ணார் வந்து கல்நார், ஏனம் வேலை செய்பவர். கன்னி அப்படிங்கிறது வந்து பூமாலை, பூங்கொத்து, கூடும் பூமாலை, தலைமாலை, போர்ப்பூ, புட்படுக்கம், முடிப்பு கயிறு, புட்டாங்கயிறு, ஓர் இசைப்பாட்டு, கரிசலாங்கண்ணி. ஓகேவா? கன்னி அப்படிங்கிறது வந்து மணமாகாத பெண், இளமை, முதுமை பெண், தவப்பெண், துர்க்கை, பார்வதி, குமரியாறு, கன்னிராசி, புரட்டாசி, காணாங்கொடி. ஓகேவா? கன்னிக்கால் அப்படிங்கிறது வந்து கிளை வாய்க்கால். கன்னிக்கால் ரெண்டு சுழின்னு வருது கல்யாண முகூர்த்தக்கால், புது வீட்டின் மதிலின் தென் முகமாக முதலில் நடும் சிலை சுற்றி கம்பம், வாய்க்காலிலிருந்து வெட்டிய சிறுகால். ஓகேவா? கன்னிகம் அப்படிங்கிறது வந்து மணத்த தக்காளி செடி. கன்னிகம் ரெண்டு சுழின்னு வந்து வந்து மணித்தக்காளி. ஓகேவா? இது நோட் பண்ணிக்கோங்க. கன்னிகம் ரெண்டு சுழின்னு நோட் பண்ணிக்கோங்க, மூணு சுழின்னு நோட் பண்ணிக்கோங்க. கன்னிகை அப்படிங்கிறது வந்து பூவரும்பு, தாமரை கொட்டை. கன்னிகை அப்படிங்கிறது வந்து குமரி பெண், கொற்றவை, பூவின் மொட்டு, தாமரை கொட்டை. கன்னிமை அப்படிங்கிறது வந்து கண்ணிதழ், கண்பிழி, ஒரு மாத்திரை கால அளவு. கண்ணம்மை அப்படிங்கிறது வந்து கன்னித்தன்மை. ஓகேவா? கனகம் அப்படிங்கிறது வந்து இருபத்தி ஏழு தேர் யானைகளும் எண்பத்தோரு குதிரைகளும் நூற்றி முப்பத்தைந்து காலாட்களுக்கு உட்பட்ட படைப்பிரிவு. ஓகேவா? கனகம்னா பொன். இதுக்கு அது ஸ்கூல் புக்கில் இருக்குது. இந்த கனகம் அப்படிங்கிறது வந்து பொண்ணு. அதுக்கு இன்னொன்று வந்து மீன் கொத்தின்னு இருக்குது, அதை நோட் பண்ணிக்கங்க. மூணு சுழியின் கனகம் அப்படிங்கிறது வந்து கணக்கன், கணியன், இவ். ஓகேவா? இவ்வூர் கனக பஞ்ச நதிக்குமணன். ஓகேவா? கணக்கன் அப்படிங்கிறது வந்து இரணியன், காசு குற்ற வகை. ஓகேவா? கணப்புனா சூடு, குளிர்காயின் தீ, தீஞ்சட்டி. ஓகேவா? இந்த கணப்புனா கனமாய் இருக்கை, பருமை, சுமை, அழுத்தம், கொழுப்பு, இருமாப்பு, மிகுதி, வீக்கம். ஓகேவா? கணம் மூணு சுழின்னா திரட்சி, வட்டம், கூட்டம், பொருள், தொகுதி, இன வகுப்பு, இன மரக்குழு, மந்தை, பேய், ஒரு நோய், ஒரு வகை புல். ஓகேவா? ரெண்டு சுழியின் கணம்னா சுமை, பருமன், பெருமை, செறிவு, திரட்சி, உறுதி, மிகுதி, மூங்கில், அகலம், கோரை. ஓகேவா?
கன மூலம் அப்படிங்கிறது வந்து மூளை நோய், திப்பிலி வேர். ரெண்டு சுழி கனமூலம் வந்து கனத்தொகை நின்று அதன் மூலமாகிய ஒரு கோணம் அறிதல். ஓகேவா? கனானா திப்பிலி, சீரகம். இந்த கனானா கனவு. கனினா நூல் வல்லவன், கணியன், கலை, வேங்கை மரம், மிளகரணை, கையாந்திரை, கல், அணிகலன் ஓர் இனம். கனினா கனிவு, பழம், இனிமை, சாரம். ஓகேவா? கணிகைனா தாளங்கருத்தவள், பொதுமகள், முல்லை. ஓகேவா? கணிக்கைனா கணித்தல். இந்த கணித்தல் மூணு சுழின் வந்து எண்ணுதல், கணக்கிடுதல், வரைதல், அளவு குறித்தல், மதித்தல், படைத்தல், உண்டாக்குதல், மனதுக்குள்ளே கணக்கிடுதல். ரெண்டு சுழியின் கணித்தல்னா கனிவாதல், இலக செய்தல். கணிப்புனா கணக்கிடுகை, அளவிடுகை, மதிப்பிடுகை. ஓகேவா? கணிப்புனா இனிமை. கணைனா திரட்சி, அம்பு, வளைத்தடி, காம்பு, மூங்கில், சீவிகையின் வளைந்த கொம்பு, கரும்பு, திப்பிலி, ஒளி, ஒரு நோய். ரெண்டு சுழியின் கணைனா செறிவு, நிறைவு, மிகுதி, ஒளி. ஓகேவா? கரண மர மறை. ஓகேவா? அதே பெரியரா வந்தால் பிச்சு. கரன்னா காய்கறிகளின் முண்டு, புண்வடு, புல்லுடன் கூடிய மண்ணாங்கட்டி. கரன்னா நிலை உள்ளவன், ஓர் அரக்கன். கரப்புனா வஞ்சனை, களவு, மத்து, மீன் பிடிக்கும் கூடை. கரப்புனா கரக்கை, கருதல். கரம்னா ஒளிக்கதிர், கை, நஞ்சி, துதிக்கை, கழுதை, செயல், முழம், எழுத்து சாரை. ஓகேவா? கரம்னா கொடுமை, வன் செயல். ஓகேவா? இந்த கரவுலேருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.